SiddharBhoomi ஆன்மீக நண்பர்களுக்கு அன்பு வணக்கம். வாருங்கள், இன்றைய பதிவுக்குள் செல்லலாம். அக்ஷய திதியை புனித நாள். அக்ஷய திதியை என அறியப்படுவது இந்து மற்றும் சமணர்களின் புனித நாள் ஆகும். அது தமிழ் மாதமான சித்திரையில் வளர்பிறையில் அமாவாசை நாளை அடுத்த மூன்றாம் நாளில் கொண்டாடப்படுவதாகும். முதல் யுகமான கிருதியுகத்தில் பிரம்மனால் உலகம் தோற்றுவித்த நாள் அட்சய திருதியை ஆகும். இந்து மதத்தில் குறிப்பிடப்படும் காக்கும் கடவுளான திருமாலால் ஆளப்படுவதாகும். மேலும் இந்து புராணங்களில் குறிப்பிடப்படும் முனிவரான பரசுராமனின் பிறந்த நாளாகவும் கொண்டாடப்படுகிறது. அவர் திருமாலின் பத்து அவதாரங்களில் ஒன்றாகவும் கருதப்படுகிறார். இந்து இதிகாசங்களின்படி அட்சய திதிய நாளில் திரேதா யுகம் தொடங்குகிறது. மேலும் பகீரதன் தவம் செய்து இந்தியாவின் மிக புனிதமான புண்ணிய நதியான கங்கை நதி சொர்க்கத்திலிருந்து பூமிக்கு வரவழைத்து இந்நாளில்தான் என கூறப்படுகிறது. சமணர்களை பொறுத்தவரை தீர்த்தங்காரர்களுக்கு ஒருவரான ரிஷப தேவரின் நினைவாக இந்நாள் அனுசரிக்கப்படுகிறது. அட்சயா சொல் சமஸ்கிருதத்தில் எப்போதும் குறையாதது என்னும் பொருளாக வழங்கப்படுகிறது. மேலும் இந்நன்னாளில் பல பலன்களையும் வெற்றியையும் தரும் என்று நம்பப்படுகிறது. குறிப்பாக மங்களகரமான நீண்டகால சொத்துக்களான தங்கம், வெள்ளி, அவற்றினால் செய்யப்பட்ட நகைகள், வைரம் மற்றும் இதர விலைமதிப்பற்ற கற்கள் மற்றும் வீடு, மனைகள் போன்றவற்றை வாங்க உகந்த நாளாக கருதப்படுகிறது. மரபியல் வழி வந்தவர் அட்சய திதிய நாளில் தொடங்கப்பட்ட எந்த ஒரு முயற்சியும் தொடர்ச்சியாக வளர்ந்து நன்மையை கொடுக்கும் என கூறுகின்றனர். ஆகையால் ஒரு வணிகத்தை துவங்குவது, கட்டடம் கட்ட, பூமி பூஜை இடுவது போன்ற புதிய முயற்சிகளை அட்சய திதி நாளில் செய்ய பலர் விரும்புகின்றனர். அல்ல அல்ல பணம் வர அட்சய திதி நாளில் அதிர்ஷ்டலட்சுமியை வீட்டுக்குள் அழையுங்கள். சுத்தமுள்ள வீட்டில் செல்வம் பெருகும் என்று சொல்வார்கள். நம்முடைய வீட்டை சுத்தமாக வைத்திருந்தாலே போதும், சந்தோஷம் செல்வம் தேடி வரும். அட்சய திதி நாளில் நாம் என்னென்ன பொருட்கள் வாங்கினால் மகாலட்சுமியின் அருள் கிடைக்கும் என்று பார்க்கலாம்.
சித்திரை மாதத்தில் அமாவாசைக்கு பிறகும் வளர்பிறையில் மூணாவதாக வரும் திதி திருதியை திதி அட்சய திருதியை எனப்படுகிறது. அட்சயம் என்றால் வளர்வது என்று பொருள். அக்ஷயா திதியை அன்று நாம் என்ன பொருள் வாங்கினால் அது பல மடங்கு வளரும். அன்று தானங்கள் செய்து புண்ணியத்தை வாங்குவது தான் மிக சிறப்பு. இந்த ஆண்டு அட்சய திதி மே பத்தாம் தேதி அதிகாலை காலை நாலு மணி முதல் பதினேழு நிமிடத்தில் தொடங்கி மே மாதம் பதினொன்றாம் தேதி அதிகாலை இரண்டு மணி ஐம்பது நிமிடத்தில் அட்சய திதி உள்ளது. எனவே இந்த ஆண்டு அன்னை மகாலட்சுமிக்கு உகந்த வெள்ளிக்கிழமை நாளில் அட்சய திதி வருவது மிகவும் சிறப்பானது. அட்சய திதியை மகாலட்சுமியை வரவேற்கும் குபேர பூஜை செய்யும் ஏற்ற நாள், மகிழ்ச்சிகரமான நாள். இந்த நாளில் அதிர்ஷ்டங்களை வீட்டுக்குள் வரவழைக்க நாம் சில பொருட்களை வாங்க வேண்டும். அப்படி வாங்கும் பொருட்கள் அனைத்தும் மகிழ்ச்சியை கொண்டு வர வேண்டும். அட்சய திதியை மகாபாரத்தில் பாண்டவர்கள் வனவாச காலத்தில் சூரிய பகவானை வேண்டி தர்மம் அட்சய பாத்திரம் பெற்றது இதே நாளில்தான். மணிமேகலை அட்சய பாத்திரம் பெற்றதும் அதே சித்திரை மாத வளர்பிறை கிருத்திகை நாளில்தான். அன்னை பூரணி தாயாரிடம் இருந்து சிவபெருமான் தனது பிச்சை பாத்திரம் நிரம்பும் அளவு உணவை பெற்று பிரம்மகஸ்தி தோஷத்தில் இருந்து விடுபட்டார் என புராணங்கள் கூறுகின்றன. ஏழையாக பிறந்த குசேலன் தன் நண்பன் கிருஷ்ண பரமாத்மாவை கண்டு செல்வம் பெற்றது இந்நாளில்தான். இன்றைய தினத்தில் கிருஷ்ண பரமாத்மாவுக்கு அவல் படைத்த பூஜை செய்தால் அஷ்டலட்சுமி கடாட்சம் கிடைக்கும். என்ன வாங்கலாம்? அட்சய திதியை மூணாவதாக வரும் திதி மூணு என்று குரு பகவானுக்கு உகந்த திதி. குரு பகவானை பொன்னவன் என்று அழைக்கின்றனர். இந்த நாளில் தங்கம் வாங்கினால் பல மடங்கு பெருகும் என்பது மக்களின் நம்பிக்கை. தங்கம் விற்கும் விலையில் அனைவராலும் வாங்க முடியாவிட்டாலும் வசதிக்கு ஏற்ப உப்பு, அரிசி, ஆடைகள், விலை உயர்ந்த பொருட்கள் வாங்கலாம். அட்சய திதிய தினத்தில் தொழில் தொடங்குவதும் பூமி பூஜை செய்வதும் நல்ல பலனை தரும், செல்வ வளம் தரும். அட்சய திதிய நாளில் குலதெய்வ வழிபாடு செய்வது முக்கியமானது. இந்நாளில் செய்யப்படும் பிதிர் தர்ப்பணம் பல தலைமுறைக்கு முன் வாழ்ந்த மூதாதையர்களுக்கு சென்றடையுமாம். அதே நேரத்தில் பிதிர் தர்ப்பணம் செய்பவர்களுக்கு வறுமை நீங்கி வளமான வாழ்வு அமையும். வளம் தரும் தானங்கள்.
அட்சய திதியன்று செய்யக்கூடிய சுப காரியங்கள் அனைத்தும் மேன்மேலும் வளர்ச்சியடையும். தகுதியான நபர்களுக்கு தான தர்மம் செய்ய வேண்டும் என்பது நம்பிக்கை. பசுமாட்டுக்கு கைப்பிடி அளவு புல், வாழைப்பழம் கொடுக்க வேண்டும். இதன் மூலம் மகாலட்சுமி தேவியின் அருள் கிடைக்கும். தயிர் சாத தானம். ஏழைகளுக்கு தானம் செய்தால் அது பல மடங்கு புண்ணியத்தை தரும் என்று கூறப்படுகிறது. தயிர் சாதம் தானம் செய்தால் ஆயுள் கூடும். இனிப்பு பொருள் தானம் செய்தால் திருமண தடை நீங்கும். உணவு தானியம் அளித்தால் அகால மரணத்தை தடுக்கலாம். ஏழைகளுக்கு தயிர் சாதம் தானம் தருவதால் பதினோரு தலைமுறைக்கும் குறைவில்லாத வளமான வாழ்வு அமையும். கல் உப்பு மகாலட்சுமியின் அம்சம் கொண்டது. எனவே உப்பை யாரும் தானமாக தர விரும்ப மாட்டார்கள். அதனால் உப்பு பயன்படுத்த உணவை தானமாக கொடுக்கலாம். தோஷம் நீங்கும் தானங்கள். அட்சய திதி நாளில் மாங்கல்ய சரடு தானம் செய்தால் தீர்க்க சுமங்கலி வரம் கிடைக்கும். திருமணமாகாத பெண்களுக்கு மாங்கல்ய பாக்கியம் உண்டாகும். திருமண தடைகள் நீங்கும். அட்சய திதிய நாளில் குடை தானம் செய்தால் தவறான வழியில் சேர்த்த செல்வத்தினால் ஏற்பட்ட பாவம் விலகும். குழந்தைகளுக்கு சிறப்பான எதிர்காலம் உண்டாகும். எண்ணெய் தானம் செய்தால் நாம் அறிந்தும் அறியாமலும் செய்த கர்ம வினைகள் அகலும், கடன்கள் குறையும். பாவம் போக்கும் தானங்கள். பூதானம் செய்தால் அந்தஸ்து காரணமாக பிறரை அவமதித்ததால் ஏற்படும் தீவினைகள் நீங்கும். குடும்ப வாழ்க்கை சுமூகமாகவும் சாந்தமாகவும் அமையும். அரிசி தானம் செய்தால் பயம் நீங்கும். பித்திரு தோஷம் விலகும். வஸ்திர தானம் செய்தால் ஆயுள் விருத்தி பெறும். தேன் தானம் செய்தால் புத்திர பாக்கியம் பெறலாம். நெல்லிக்காய் தானம் செய்தால் நாணம், பக்தி, வைராக்கியம் கிடைக்கும். தாம்பூல தானம் செய்தால் சுகமான வாழ்வு பெறலாம். அட்சய திதி நாளில் இது போன்ற சிறப்பான விஷயங்களை செய்து தாங்களும் நல்ல பலன்களை அனுபவிக்க SiddharBhoomi சார்பாக வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். SiddharBhoomi சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு கொடுங்கள். அதிகம் பகிருங்கள். சித்தர் அருள் கிடைக்கும். என்றும் இறைபணியில் SiddharBhoomi.